மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
இது கழுதை கட்டா குட்டிச்சவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டிச்சவர்கிட்ட தான் வந்தாகணும்.
கழுதை கெட்ட குட்டிச்சு.
எப்படி இருந்தாலும் கொடுக்குற சீட்டை வாங்கிப்போங்க. ஏன்னா தொகுதியும் தொகையும் எப்போ வந்துடுச்சோ அப்ப யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அங்கதான் போவாங்க. இவங்க vijayakanth அவங்க மாட்டு தரகனா மாத்தன பொம்பளை தானமா இந்தம்மா. vijayakanth கூவி கூவி வித்தவங்க தானமா இவங்க. போய் சேர்றதை பத்தி இல்லை, ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க, பால்ல விழ தேன்ல விழுந்துச்சுன்னு. அந்த ராஜ்யசபாவுக்காக வேணா வந்து சட்டமன்ற தேர்தலில் இருக்க அந்த தொகுதியை வேணா குறைச்சிட்டு இருக்கலாம். இப்ப 10 கேட்கறது நீங்க 5 கொடுங்க, இல்ல 6 கொடுங்க, 4 கொடுங்கன்னு வேணா குறைச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்க எம்எல்ஏ இலக்கு கிடையாது பெருசா, அவங்க கூட இருக்க கிடையாது.
ராஜ்யசபா.
ராஜ்யசபா எம்பி வாங்கணும். சசிகலா தான் எல்லாருக்கும் வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்குறவங்க. சசிகலாவுக்கே மென்டல் டார்ச்சர் கொடுத்தது யார் தெரியுங்களா? பிரேமலதா. ஒரு கட்டத்துல அந்த மாதிரி போய் நேரா போய்
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Che Guevara Jaishankar sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கலைஞர் அவர்கள் முன்பே சொன்ன மாதிரி பழம் நழுவி பாலில் விழுந்தது விழும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அப்போ விழுந்ததா அப்படின்னா விழல, இப்போ விழுந்திருக்கு. அதுவும் இல்லாம பிரேமலதா அம்மையார் அவர்களே சொல்லியிருக்காங்க, பழம் நழுவி சர்க்கரை போட்ட பால்ல விழுகல, தேன் ஊத்துன பால்ல விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு, நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு. vijayakanth யாருமா எந்த கட்சியை எதிர்த்து நான் குறிப்பா நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சிகள் தான் அனைத்து கட்சிகளும்.
கண்டிப்பா
அது அதிமுக இருந்தாலும் இதுதான் வந்து திமுகவுடைய பாரம்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சிகள் தான் அதிமுக எடுத்துங்க, இருக்கிற அத்தனை கட்சிகளும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் வந்து கடும் துயரத்தை சந்திச்சிருக்காங்க. அதில் வந்து நீங்க தேமுதிகவை நீங்க எடுத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆரம்ப காலத்துல இவங்க வந்து கடுமையான எதிர்பார்ப்பு ஆட்சியில இவங்க ரூலிங்ல இருக்கும் போது இந்த திருமண மண்டபத்தை வந்து எடுத்து இன்னைக்கு பாதி மண்டபம் பாதி இடம் வந்து இன்னைக்கு சாலை ஆயிடுச்சு, இந்த பாலத்துக்காக எடுத்துட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அந்த அந்த மண்டபமே வேற வடிவத்துல இருந்தது, மிக பெரிய வளாகமா இருந்தது. அது ஒரு உளவியலா வந்து அவ்வளோ ஒரு சிக்கல் வந்து ஏற்படுது ஒண்ணு. அதுக்கு பிறகு பல நெருக்கடிகள், கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருக்கிற எம்எல்ஏக்களை வந்து வெளியே எடுத்து சேர்த்து அந்த கட்சியை உடைச்சி, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு இது இருக்கிற கேட்டா வேட்பாளரை வந்து இப்போ வந்து மதுரையில வந்து மதுரை மேற்கு நினைக்கிறேன், வேட்பாளரை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு நைட்டாக தூக்கிட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் அவர் வந்து vijayakanth வந்து தனியாகவே பிரச்சாரம் பண்ணார், வேட்பாளரே இல்லாமல் பிரச்சாரம் பண்ணார்.
இல்லாம பிரச்சனை.
எவ்வளோ வந்து இருக்கா. நீங்க ரெண்டு கட்சியுமே நீங்க சொல்லலாம். என்ன கேட்டா வந்து திமுகவை கேட்டால் அண்ணா திமுகவும் அப்படிதான். ரெண்டு கட்சி, அதில் ரெண்டு கட்சியும் நீங்க கம்பேர் பண்ணும்போது கடுமையான
அண்ணா திமுகவிலே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல சார்.
இப்படி இல்ல. அண்ணா திமுக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சியை கரைச்சதே வந்து காலி பண்ணதுன்னு சொல்லலாம். ஸ்ட்ரைட்டா சொன்னா கட்சியை காலி பண்ணதே இது திமுக தான். அதனால இந்த கூட்டணியில வந்து நீங்க என்ன போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லுங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காகவும் பணத்துக்காகவும் சில எம்எல்ஏக்களுக்காக நீங்க சேர்ந்துட்டீங்க வேணா சொல்லுங்க. அது ஒன்றும் நம்ம பிரச்சனை கிடையாது. சேர்ந்ததுல நமக்கு என்ன இருக்கு? திமுகவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ராஜதந்திரம், அரசியல் சாணக்கியத்தனம் தான். அது காலங்காலமாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது காங்கிரஸுக்கும் வந்து இப்படி காங்கிரஸும் தான் வந்து அடக்கி உள்ளங்கையில தானே வச்சிருக்கிறாங்க. அது நான் வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசியல் நடவடிக்கை
இல்ல இப்போ நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து பிடிமானம் கொடுக்கல அப்படின்றதுக்காக தான் இவங்க வந்து
அப்படி இல்லை, பிடிமான கூட இல்லை. இப்படி தான் காங்கிரஸ் வேற போக்கடம் கிடையாதுமா. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இது கழுதை கட்டா குட்டிச்சவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டிச்சவர்கிட்ட தான் வந்தாங்கன்னு எப்படி இருந்தாலும் புரியுதுங்களா சொல்றது.
கழுதை கிட்ட குடிச்சு.
இவங்க குட்டிச்சவர்லாம் கிடையாது, இவங்க உயரமான சவர் தான் இவங்க. ஏன்னா அப்படிதானே இருக்கு. இருக்கிற கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற சீட்டை வாங்கிப்பாங்க.
கண்டிப்பா
ஏன்னா தொகுதியும் தொகையும் எப்போ வந்துடுச்சோ, இது வெறும் தொகுதி மட்டும் இல்லை, சீட்டு மட்டும் கிடையாது, நோட்டும் வாங்கணும் முடிவாயிடுச்சு பிறகு அப்போ யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அங்கதான் போவாங்க. இவங்க vijayakanth ஏ இவங்க மாட்டு தரனா மாத்தணும் பொம்பளை தானமா இந்தம்மா. அதை தான் வந்து திருச்சி சூர்யா சொன்ன உடனே அவனுக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட், கண்ணீரஞ்சலி போஸ்ட் விட்டாங்க. யாருக்கு? திருச்சி சூர்யாவுக்கு. ஆனா உண்மை, vijayakanth ை கூவி கூவி வித்தவங்க தானேமா இவங்க. போய் சேர்றதை பத்தி இல்லை, ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பாருங்க, பால்ல விழ தேன்ல விழுந்துச்சுன்னு. ஸோ இதெல்லாம் வந்து vijayakanth ஆத்மா மன்னிக்குமா?
கண்டிப்பா மன்னிக்காது சார். ஏன்னா அவங்கள அழிக்கணும் அப்படின்றதுக்காகவே உருவெடுக்கப்பட்ட கட்சி
ஏன் இதே கலைஞர் வந்து பழம் நழுவி பாலில் விழும்னு ஒரு வார்த்தையை சொன்னது அந்த காலகட்டத்தில் 1000 கோடி 1000 கோடி 55 சீட்டு கொடுக்கறதா ஒரு பேச்சு இருந்துச்சு. உறுதியா நமக்கு தெரியாது, ஆனாலும் அப்படி ஒரு பேச்சு இருந்துச்சு.
பேச்சு.
1000 கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்காக இருந்தாங்க 10 ஆண்டு காலம்.
இல்ல இப்போ இல்ல சார், இப்போ நீங்க சொல்லுங்க, எவ்வளவு ஷீட்டு வந்து தேமுதிகவிற்கு கொடுக்கும்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க வந்து பேரம் நடத்துனதே வந்து எடப்பாடி அவர்கிட்ட பேரம் நடத்துனது தகவல் வந்து கேட்டா 300 கோடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 சீட்டும் ஒரு ராஜ்யசபா கேட்டதா தகவல் இருக்கு.
ஒரு ராஜ்யசபா
சரிங்களா? இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இணையா கேட்டதா கூட சொல்றாங்க. 20 சீட்டு 500 கோடி அப்படின்னு கேட்டதா கூட சொல்றாங்க, தகவல் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு 17 சீட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா?
18
அந்த பழைய கணக்கு ஒன்று இருக்கு, அந்த கணக்கு தானே 300 கோடி வாங்கின கணக்கு ஒன்று இருக்கு, பழைய கணக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அதுல தானே அவருடைய இழுத்து போட்டாங்க, இழுத்து போட்டாங்க.
அவ்வளவு இழுத்து போட்டு
ஸோ அந்த மாதிரி இவங்க கேட்டதா தகவல் இருக்கு. தொகுதியும் தொகையும் கேட்டாங்க. ஆனால் அதுக்கு பாதிக்கும் கீழே இவங்க பேசினாங்க.
பாதினா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியதுதான். 20 சீட்டு கேட்டாங்கன்னா 10 சீட்டு, 500 கோடி கேட்டாங்கன்னா 250 கோடி அப்படி இருக்கு. ஆனால் கடைசியாக ஃபைனல்ஸ் ஆனது என்னன்னு கேட்டால் ஒரு விஷயத்துல இவங்க பிடிவாதமாக நின்னாங்க, ராஜ்யசபா ஒன்று வாங்கணும். அந்த ராஜ்யசபாவுக்காக வேணா வந்து சட்டமன்ற தேர்தலில் இருக்க அந்த தொகுதியை வேணா குறைச்சிட்டு இருக்கலாம். இப்போ 10 கேட்கறது நீங்கள் 5 கொடுங்க, இல்லை 6 கொடுங்க, 4 கொடுங்கன்னு வேணா குறைச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்க எம்எல்ஏ இலக்கு கிடையாது பெருசா, அவங்க கூட இருக்க கிடையாது.
ராஜ்யசபா எம்எல்ஏ
ராஜ்யசபா எம்பி வாங்கணும், அது ஒண்ணு. 22ஆம் தேதி தெரிஞ்சிடும்,
யாருன்னு
ஏன்னா அன்னைக்கு தான் ஃபைனலைஸ் ஆகுது.
கண்டிப்பா
ஆனால் எப்படி இருந்தாலும் தேமுதிக தொண்டர்கள் மத்தியில இது வந்து விரும்பாத கொண்டு
மிகப்பெரிய, ஏன்னா இப்பவே வந்து தேமுதிகவிற்கு கிட்டத்தட்ட 2-3% தான் சொல்லக்கூடியது.
திமுக தரப்புல
இதை விட கம்மியா தானே சார் ஆகும்.
இல்ல இந்த முறை இன்னும் கம்மியாகும். ஏன்னா இதே அதிமுக போயிருந்தாங்கன்னா ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலங்கள்ல ஒரு கட்சி வருது வலுவான, அதாவது வலுன்னா பெரிய வலுவெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு 0.5% தான் சொல்லுங்களேன். ஒரு அடிஷா ஒரு கட்சி வருது, மடக்கி போடுங்க சொல்லுவாங்க தெரியுங்களா, ஏதாவது இடம் வாங்க சொல்லுவாங்க, பணம் கொஞ்சம் கையில இருக்கு, கொஞ்சம் அப்படி வந்து விலைக்கு ஒரு இடம் வருது, சீப்பாக வருது, அது மடக்கி போடுங்க, அப்படி அது ரொம்ப சீப்பாக வந்துப்பா சொல்லுவாங்க தெரியுமா.
இப்ப எடப்பாடி வந்தா கூட வளைச்சு போட்டுருவாங்க போலயே சார்.
ஒரு பெரிய இடம் வாங்கினாங்க, பக்கத்துல ஒரு சின்ன ஒரு அரை கிரவுண்ட் வந்து ரொம்ப சீப்பாக வந்து அப்படியே மடக்கி போட்டேன் அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் இது. பிற கட்சிகள் நீங்க எடுத்துக்கங்க, அதுக்காக வந்து இப்போ என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே 17 சீட்டு கொடுத்துட்டாங்க, அங்கே போய் அகாமடேட் ஆகிட்டாரு அன்புமணி. இங்கே வந்து டாக்டர் பெரியவர் வரதா இருந்துச்சு, பெரியவரை சேர்த்தாக்கா விசிகா கிளம்புறேன்னு சொல்றாங்க. இப்போ வட மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வலுவான கட்சி ஏதாவது ஒன்று வேணும், அடிஷனலாக வேணும். அப்போ என்ன பண்ணலாம், இருக்கிற ஒரு தேமுதிக வந்து பார்த்தா தென் மாவட்டங்கள் கிடையாது. அப்போ இங்கே வந்து வட மாவட்டங்களில் ஒரு கணிசமான வந்து vijayakanth முகத்தை வச்சு ஓட்டு வாங்கலாம். அதனால இது ஆரம்பத்தே vijayakanth இறந்த போதே முதலமைச்சர் வந்து உதயநிதி, துணை முதலமைச்சர் இவங்கெல்லாம் வந்து பல முறை போயிட்டு vijayakanth கொடுத்த அந்த மரியாதை இது எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்த்தது தான்.
வரல. கண்டிப்பா கண்டிப்பா.
எதிர்காலத்தில் இங்கே தான் இப்படிதான். ஆனால் அதில் இவங்க கொஞ்சம் பிடிவாதம் காட்டி உடனே போயிடக்கூடாது, கொஞ்சம் டிலே பண்ணணும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இந்த ரொம்ப சாமர்த்தியம் அதிகம் யாருக்கு, பிரேமலதா.
நல்ல ஆட்டம் காமிச்சாங்க பிரேமலதா அவர்கள். பிரேமலதா.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். ஜெயலலிதா வந்து தேமுதிகவோட கூட்டணி வேணாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனா வந்து அதிகம் ஒரு முட்டல் மோதல் வருது சட்டசபையிலேயே, ஒரு நாக்கு துருத்தம் தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா சசிகலா தான் எல்லாருக்கும் வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்குறவங்க. யாரு? அதிகாரிகளுக்கும் சரி, சொந்த கட்சியில இருக்கிறவங்களும் சரி, மற்ற கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இப்படி எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்ம சொப்பனமா இருந்தது யாரு கேட்டீங்கன்னா சசிகலா தான். அத்தனை பேருக்கும் மென்டல் டார்ச்சர் கொடுக்குறவங்க. ஆனா சசிகலாவுக்கே மென்டல் டார்ச்சர் கொடுத்தது யார் தெரியுங்களா? பிரேமலதா. ஏன்னா அப்படி இருக்குமா ஒரு கட்டத்துல அந்த அம்மா போய் நேரா போய் யாரு சசிகலா போய் அம்மா கிட்ட போயிட்டு, யார் ஜெயலலிதா கிட்ட போயிட்டு என்னால முடியல, ஏன்னா அந்த மாதிரி பேசுறாங்க, எல்லாத்துலயும் இதுல ஷேர் கொடு, அதுல ஷேர் கொடு, அதுல ஷேர் கொடு, இதுல ஷேர் கொடு, எல்லாத்துலயும் ஷேர் கொடுன்னு சொல்லிட்டு, ஏன்னா கூட்டணி கட்சி இருந்து எதிர்கட்சி ஆளும்போது இதெல்லாம் எங்களுக்கு எல்லாத்துலயும் ஷேர், இதில் கொடு ஷேர் கொடு, அதில் ஷேர் கொடு, அதில் ஷேர் கொடுன்னு சொல்லிட்டு அப்போ பாருங்க சசிகலாவுக்கே மென்டல் டார்ச்சர் கொடுத்தவங்கன்னா பிரேமலதா.
டஃப் கொடுத்தோம்.
அப்போ பார்த்துங்க இப்ப எப்படி பேரத்தை பேசுனாங்க பாருங்க. இது கொஞ்சத்தை முடிவுக்கு வராம அவங்க ஒரு பக்கம் ஆட்சியில் அதிகாரத்தை கொடுன்னு கேட்டாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்தெல்லாம் கேட்கவே இல்லை, ஆஸ்தியும் ஒரு ராஜ்யசபாவும் கொடு, அதுக்கு இவ்வளவு நாள் இழுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் கதவை சாத்திட்டார். யார் கதவை சாத்திட்டார்? அவர் கதவு சாத்ததுனால இவங்க நிதானமா இருந்தாங்க dmk. கவனிங்க, இங்க தான் கவனிங்க, இவங்க நிதானமா இருந்தாங்க dmk. அங்க டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு. இவரும் டோரை க்ளோஸ் பண்ணாருன்னு வச்சுங்க, அடுத்து இவங்க 234 சீட்டு போடணும். இவங்க யாரு? இவங்க கதை வெளிச்சம் ஆயிட்டு இருக்கும். அப்போ வந்து அப்போ என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க. கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, இப்போ கூட நம்ம பேசலாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபா தான் அவங்க தேன்ல விழுந்துச்சுன்னு சொல்றது. எது இந்த தேன்ன்றது? எது எது அந்த ராஜ்யசபா, அவ்வளவுதான்.
ராஜ்யசபா. கண்டிப்பா சார், இது வந்து கூடுதல் பலமா இருக்குமா திமுகவிற்கு?
திமுகவுக்கு வந்து எப்படிமா பாருங்க, அண்ணா திமுக மிகப்பெரிய தேமுதிக அப்படி போனதுனால பெரிய சேதாரம் கிடைக்குமா? ஏன்னா வட மாவட்டங்கள்ல வந்து வலிமையா இருக்கு, தென் மாவட்டங்கள்ல இப்போ வந்து இவங்க பண்ணக்கூடிய அந்த அணி இருக்கு இல்லையா, இப்போ டிடிவி எல்லாம் சேர்த்துருக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த தென் மாவட்டங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு இவங்களுக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு ரொம்பவே.
வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, வலிமையா இருக்கு. இப்போ வலிமை குறைவா இருக்கிறதுன்னு சொன்ன dmk சைடில் சொல்ல முடியும். ஏன்னா வந்து விஜயோட அரசியல் கட்சி வந்த பிறகு விஜய்க்கு வந்து தென் மாவட்டங்களில் ஸ்ட்ரக்சர் இல்லை, வட மாவட்டங்களில் மட்டும்தான் ஸ்ட்ரக்சர் இருக்கு.
எதிர்ப்படைகள் கண்டிப்பா. எஸ்,
அது வந்து கண் கூட நம்ம பார்க்குறோம். அதனால தான் அவன் இங்கேயே சுற்றி இருக்கிறான் பாருங்க. எங்க நாமக்கல், கரூர், சேலம், இப்போ வேலூர், இங்கேயே சுற்றுறான் பாருங்க.
கரூர், சேலம்,
ஏன் அப்படி போய் தாண்டி போங்களாம் பாருங்க. ஏதோ கலைஞர் தான் அந்த காலத்துல சொன்னாரு, நெல்லை எனது எல்லை, குமரி எனக்கு தொல்லைனாரு சொன்னாரு கலைஞர். நெல்லை எனது எல்லை, குமரி எனக்கு தொல்லைனாரு அந்த டைம்ல சொன்னார்.
எல்லை, தொல்லை
அதை தாண்டினா தொல்லை, நெல்லையை தாண்டா தொல்லை தானாரு.
தொல்லை,
இவன் பார்த்தீங்கன்னா இவங்க மதுரையே போக முடியல, திருச்சியை தாண்ட முடியல. இது அந்த மாதிரி தலைவராக இருக்கிறாரு. ஃபுல்லா இங்கேயே சுத்தி சுத்தி வந்துருக்கிறான். எங்க இங்கேயே சுத்தி சுத்தி.
வடமாநிலம்.
அது ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்போ வட மாவட்டங்களில் நம்ம வலிமை குறைவா இருக்குதுன்றதை உணர்ந்து திமுக என்ன செஞ்சாங்க, vijayakanth படம் வேணும். இப்ப பாருங்க எத்தனை நடிகர் ரெடி பண்ணிட்டாங்க, எத்தனை நடிகர் ரெடி பண்ணாங்க. கமல் இருக்கிறாரு விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு பிரச்சாரத்துல. அடுத்தது வந்து இப்போ vijayakanthோட படம் இருக்கு.
தம்பி விஜய் பிரபாகருக்கு ஒரு ராஜ்யசபான்னா சீர மாட்டானா? யார விஜய?
இல்ல சார், ஆனா விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு அதிமுகவோட கூட்டணி.
எனக்கு ஜூனியர்ன்னுவான் விஜய், எனக்கு ஜூனியர்னுவான். இது அரசியல்ல யாரு? பிரபா வந்து விஜய் பிரபாகரன். விஜய் எனக்கு அரசியல்ல ஜூனியர் ஏற்கனவே சொன்னவன் தானே இல்லையா? ஸோ அதனால அதிமுக பெரிய சேதாரம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் தான். யாருக்கு? dmk.
கண்டிப்பா சார், இந்த கண்டிப்பா சார்,
ஒரு கூடுதலா ஒரு கட்சி வந்திருக்குல்லம்மா, வலிமையான கூட்டணி அப்படின்னும் போது கூடுதலா ஒரு கட்சி வந்திருக்கு, அவ்வளவுதான்.
கண்டிப்பா இது வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியா அமையுமா?
இல்ல இப்போ பரவலா இப்ப நம்ம பாக்குறோம். இப்ப 4 அணி இருக்கு, புரியுங்களா சொல்றது? நம்முடைய இலக்குன்றதுனா பொதுவாக சொல்றேன். பொதுவான ஒரு இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் வந்து இங்க வந்து அவங்களுடைய அரசியல் வந்து பலமா இருக்கு, தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க, வெற்றி பெற கூட்டணி எது, அப்படிதான் பார்க்கிறோம். இந்த இடத்துல வந்து அதிமுக ஆட்சி வருமா சொல்றாங்க, வராது, நிச்சயமா வராது. ஏன்னா அங்க மைனஸ் வந்து பிஜேபி, அதிமுக விஜய் வருவாரா? பர்சன்டேஜ்லேயே இருக்கு. இன்னும் இலக்கு, நாம் தமிழர் இலக்கு என்னன்னு கேட்டா 8.5% 16 ஆக்கணும், 31 ஆட்சிக்கு போகணும். இப்படி வந்து சீரான வளர்ச்சி இருக்கிற கட்சியிலேயே வந்து நாம் தமிழர் மட்டும்தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அழுத்தமா காலை பதிய வச்சு போற கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா அரசியல் களத்துல அது நாம் தமிழர் தான். மீதியெல்லாம் அள்ளி தெளிச்ச கோலம் தான், கணக்கே சொல்ல முடியாது. இப்ப விஜய் எத்தனை பர்சன்டேஜ் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்ப ஏன் அதிமுகவே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கடந்த முறை தேர்தலுக்கு இந்த முறை தேர்தலுக்கு எவ்வளவு சரிவாகும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நிலை அப்படி இருக்கும்போது இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, ஆட்சி அதிகாரம் கையில இருக்கு. அப்படி பார்க்கும்போது அதிமுகவும் இல்லை, இவங்களும் இல்லை, நாம் தமிழர் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ dmk தான் வாய்ப்பு.
மிகப்பெரிய பிளஸ்ஸா
ஆனால் இறுதி நாட்கள்ல எப்படி மாறும்னு சொல்ல முடியாது, சூழ்நிலை மாறும்னு சொல்ல முடியாது. இப்போ இவங்கெல்லாம் ஒரு கணக்கில் இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரிஞ்ச நான் பார்வையில் எனக்கு தெரிய வருது என்னன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிரச்சனைகள் அடிப்படையில் கூட பெருசாக பேச மாட்டாங்க. இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேசியிருக்கலாம், போகிற போல மேனாமினிக்கு பட்ஜெட்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏதாவது களம் காண்றாங்களா, போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஏதாவது பண்றாங்களா? ஒண்ணுங்க அரசியல் ரீதியாக எதுவுமே பண்ணவே இல்லை, சும்மா ஒரு அறிக்கை விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏடிஎம்கேல திமுகவுடைய அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே வந்து நமக்கு வந்துடும் நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான கணக்கு. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு நமக்கு வந்துடும், நம்ம எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறும்.
கண்டிப்பா சார்.
அது வந்து நாம் தமிழருக்கு வரும், இந்த விஜய்க்கு போகும்.
விஜய்க்கு போகும்,
இன்னும் பல கட்சிகள் உருவாகிட்டு இருக்கு, பெரிய பெரிய கட்சிகள் உருவாகிட்டு இருக்கு தெரியுமா?
சசிகலா தலைமையில.
சசிகலா தரப்புல ஒரு கட்சி உருவாகிட்டு இருக்குது. பண்ருட்டி ராமச்சந்திரன் எவ்வளவு பெரிய லீடர் அவர். இப்ப 234 தொகுதிக்கும் கேண்டிடேட் போட்டாருன்னா அடிச்சு தூக்கிடுவார். இது அவன் கட்சி போயிரு. இவங்கெல்லாம் வந்து இப்ப எதுக்காக இவங்க ஆரம்பிக்கணும்னா சீசன் அப்படி இருக்கு. ஒரு கட்சி தொடங்கினா அவர்கிட்ட போனா ஒரு 2 எம்எல்ஏ கொடுப்பாங்க, ஒரு எம்எல்ஏ கொடுப்பாங்க, அப்படி ஆயிடுச்சு. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்ப கட்சி தொடங்குனாங்க? பண்ருட்டி வேல்முருகன் கட்சி தொடங்க முன்னாடி தொடங்கியிருக்கணும். சசிகலா என்னைக்கு தொடங்கிருக்கணும்? பார்க்க தானே போறீங்க, பார்க்க தானே போறீங்க, பார்க்க தானே போறீங்கன்னு சொல்லிட்டு ஔவையார் மாதிரி காலை நீட்டின்னு வந்து வெத்தலை பாக்க இடிச்சு இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து என்ன சரிங்க, எல்லாம் 70 வயசு தாண்டிடுச்சு, இனிமேல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டணி யாரு கூட போவீங்க நீங்க? நீங்க எல்லாம் எமன் கூட கூட்டணி வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வயசாயிடுச்சு இல்லையாம்மா?
கண்டிப்பா சார்.
நியாயமா யாரோட கூட்டணி வைக்கணும்? எமன் கூட கூட்டணி வச்சா கொஞ்சம் கரிசனம் காட்டலாம், என்னென்னு கொஞ்சம் பரிதாபப்பட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டோம் அப்படி கூட நினைக்கலாம். கூட்டணி யாருக்கு வைக்கணும்? அங்க வைக்கணும். இப்போ புரியுதுங்களா? இவங்கெல்லாம் மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற எதுக்கு இத்தனை கட்சி, எதுக்கு இத்தனை கட்சி? உண்மையிலேயே காலத்தோட கட்சி தொடங்கியிருந்தாக்கா வந்து ஓபிஎஸ் காலத்து ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கும். ஓபிஎஸ் கோட்டை விட்டார், முடிஞ்சிச்சு. அந்த கோட்டையும் விட்டாரு, இந்த கோட்டையும் விட்டாரு, எல்லாம் போயிடுச்சு. எங்க போறதுன்னு தெரியாம இருக்கிறார் அவரு. சும்மா இருக்கிற ஓரளவுக்காவது வந்து தொண்டர்கள் கொஞ்சம் வந்து ஓபிஎஸ் அடையாளம் காணுவாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் ஒரு கட்சி தொடங்குறார், சசிகலா ஒரு கட்சி தொடங்குறாங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகளை ஒன்று தொடங்கிட்டு சும்மா இருக்கிறாங்க. மல்லை சத்யா ஒரு கட்சி தொடங்கிட்டாரு, அவர் எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. வேல்முருகன் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. வேல்முருகனை கூட சேர்த்துப்பாங்களா சேர்த்துக்க மாட்டாங்களான்னு தெரியல. அவருக்கு ஒரு சீட்டாவது கொடு, ஏன்னா ஒரு சீட்டு கட்சி.
ஒரு சீட்டு கட்சி
புரியுது நான் சொல்றது எதுக்குன்னா, இத்தனைக்கும் பல போராட்டங்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கழகம் வந்து கட்சி, வாழ்வுரிமை கட்சி வந்து அதான் டிவிக்கு, அந்த டிவிக்கு, வேல்முருகன் டிவிக்கு கடந்த காலத்தை பல போராட்டங்கள்லாம் நடத்துனதுலாம் உண்மைதான். அவங்க நிலைமையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்களா அந்த மாதிரி இருக்கு.
கவலைக்கிடமா இருக்கு.
அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா dmdk கொஞ்சம் தெம்பாயிட்டான். பா நம்ம வந்து நழுவி தேன்ல விழுந்துட்டோம், எது நழுவி தேன்ல விழுந்துட்டோம் அப்படிதான் எடுத்துக்கணும்.
தேன்ல விழுந்து. ஆனா கடைசி நேரத்துல கூட மாறலாம்ல சார். அந்த நழுவி தேன்ல விழுந்தது தேனா இல்ல?
இல்லை எனக்கு தெரிஞ்சுக்க அகாமடேட் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுமா. எனக்கு தெரிஞ்சுக்க இதோட வந்து இப்போ 22ஆம் தேதி காங்கிரஸும் முடிஞ்சிருச்சுமா. காங்கிரஸ் அப்படி இப்படி உருமுனாங்க, மாணிக் தாக்கூர், அந்த தாக்கூர், ரவீந்திரநாத் தாக்கூர் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணாங்கல்ல, முடிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் போகாது. இனிமேல் வந்து சீட்டு அகாமடேட் தான். எதுவும் அணிகள்லாம் கடந்த காலத்தில் வந்து இங்கேருந்து அங்கே தாவறது, அந்த அணிலேருந்து இங்கே தாவறது அப்படி இருந்தது. இப்போ வந்து அகாமடேட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து வெறும் சீட்டு மட்டும் அகாமடேட் ஆயிருந்துமா. அப்போ வந்து ஜம்ப் ஆயிருந்தாங்க, அங்கே 2 சீட்டு கூட கொடுக்குறேன்னா அங்கே போயிடுவாங்க, அப்படி இருந்துச்சு. எப்போ சீட்டோட சேர்ந்து நோட்டும் வாங்க ஆரம்பிச்சாங்களோ தொகையை வாங்கிறீங்களா நீங்க? தொகையை வாங்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு.
ஸோ அதனால இதோட ஃபைனலைஸ் ஆகிடும். இதுக்கு மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதான் இன்னைக்கு வந்து dmkல தான் வந்து நல்ல தொகுதியும் கொடுக்குறாங்க, நல்ல தொகையும் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் குறுகிய இடைவெளியில நடக்குதா அப்படின்னு, யாருதான் வெற்றி பெறுவா அப்படின்றத நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் நம்மளால வந்து அதை உணர முடியும், பார்க்க முடியும். கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குன்னு. களத்துல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும்
இந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்னன்னு கேட்டா 22 நம்மளுடைய கவனம்லாம் இருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்கன்னு.
ஆமா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கண்டிப்பா கண்டிப்பா
21 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பெரிய சம்பவம் இருக்கு, பெரிய சம்பவம் இருக்கு திருச்சியில. அதை நம்ம அவங்களோட பார்ப்போம்.
கண்டிப்பா அந்த மாற்றம் எப்படி எதிரொலிக்குது அப்படின்றத நீங்க சொல்ற மாதிரி நம்ம பார்ப்போம். களத்துல இருக்கக்கூடிய பல அரசியலை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.